ராசி இருக்கு இல்லையா, இந்த ராசிக்கு நம்ம தொழில்னு பார்க்கும்பொழுது ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் முன்னால் சொன்ன மாதிரி. இப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னா அதுக்கு அதிபதி வந்து சுக்கிரன். இதுக்கு ஆறாவது வீடு அப்படின்னா அதுக்கு அதிபதி சனி பகவான். அதே மாதிரி பத்தாவது வீடு அப்படின்னா அதுக்கு அதிபதினு புதன் தான், இந்த லக்னாதிபதி தான். பொதுவாகவே இந்த புதன் அப்படின்றது ஞானகாரகன் மட்டும் இல்லை, கணிதம், டெக்னிக்கலாக இருக்கிறது, பிஸ்னஸ்ஸு, குடுக்கல் வாங்கல், இதில் எல்லாத்துலேயுமே இவங்க வந்து சிறந்தவங்களாக இருப்பாங்க. இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க காரியங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது, தூக்கத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது. தூக்கம் இவங்க தூங்கும்போது யாருன்னு எழுப்பிட்டா கடுமையான கோவம் வந்துடும். ஆனால் தூக்கத்தில் கொஞ்சம் ஆசைப்படுறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி காரியங்களை கொஞ்சம் தள்ளி போடுறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி உடல்நிலை இப்போ இருக்கிற கண்டிஷனில் கொஞ்சம் உடம்பு அடிக்கடி பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் அவசரப்படாமல் உங்க முடிவெடுத்தாங்கன்னா இவங்களுடைய முடிவு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏன்னா அவங்க வர வரத்துக்கு முன்னா வருமுன் காப்போம்ன்ற மாதிரி வரத்துக்கு முன்னாலேயே இவங்களுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனம், ஒரு ஒரு ஞானம் உண்டு, ஒரு உள்ளுணர்வு, இன்ஸ்டிங்க்ட் இவங்களுக்கு உண்டு. ஸோ அந்த இன்ஸ்டிங்க்டை இவங்க புரிஞ்சுக்கிற மாதிரியான விஷயங்கள் வேணும். ஆனால் இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தவரை உபயராசி, இது இந்த ராசி வந்து உபயராசின்றதுனால ரெட்டை மனநிலைமை இருக்கும்.